உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன்.
Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாதத்திலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். 2025ஆம் ஆண்டு 8வது மாதம், புதிய மாதம், ஆகஸ்ட் மாதம், சுதந்திரமாய் நாம் விடுதலோடு ஆராதிக்கிற மாதம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேசம் சுதந்திரம் பெற்று உள்ள மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். நம்முடைய எல்லாருடைய ஜெபத்தை கேட்டு விடுதலோடு நாம் ஆராதிக்க, சுதந்திரமாய் ஆராதிக்க கர்த்தர் தந்த மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். கர்த்தருடைய பிள்ளைகளே, 7 மாதம் கண்மணி போல பாதுகாத்து சுகம் தந்து பலன் தந்து இந்த புதிய மாதத்தை கர்த்தர் காண செய்திருக்கிறார். அவருடைய கிருபையின் பிரசன்னம், சமாதான சந்தோஷம் நம் அனைவரோடு கூட இருந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அல்லேலூயா. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாக்குத்தத்த வசனங்கள், அந்த வாக்குத்தத்த வசனங்களை கொண்டு நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் அநேக அதிசய அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். 7 மாதம் கடக்க செய்திருக்கிறார். இந்த புதிய மாதத்தை 8வது மாதத்தில் இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தமான செய்தி கர்த்தருடைய பிள்ளைகளே, அது ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 50ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசன கடைசி பகுதி, அவன், பிரைஸ் the Lord, அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி தன் தேவனை சார்ந்து கொள்ள கடவன். அல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி தன் தேவனை சார்ந்து கொள்ள கடவன். யாரெல்லாம் தேவனை நம்பி அவரை சார்ந்து கொள்கிறார்களோ, அதே வசனத்தில் வாக்குத்தத்தம் சொல்லப்படுது கர்த்தருடைய பிள்ளைகளே. அதே ஏசாயா 50:10 அவன் இருட்டிலே நடக்கிறானோ, வெளிச்சமில்லாதவனாய் இருட்டிலே நடக்கிறானோ, அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி தன் தேவனை சார்ந்து கொள்கிற பட்சத்தில் கர்த்தர் அவனுக்கு துணையாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. 7 மாதங்கள் கடந்து வந்திருக்கிறோம், பல ஆண்டுகள் கடந்து வந்திருக்கிறோம். தேவனை துதித்தோம், ஆராதித்தோம். அநேக மகிமையான காரியம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்திருக்கிறார். நல்ல சுகம், பலன், ஜீவன், நன்மை, கிருபை கர்த்தர் இந்த நாள் வரைக்கும் கர்த்தர் தந்திருக்கிறார். எப்படி நாம் தேவனை நம்பி அவரை சார்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் அனைத்து மக்களும், இதை கேட்கின்ற ஒவ்வொரு மக்களும், இந்த 2025ஆம் ஆண்டு 8வது மாதம் காலைவேளையில் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும், நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்பும் போது, அவரே சார்ந்து கொள்ளும் போது கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் அதிசயமான அற்புதமாக காலம் செய்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இருள், பாவங்கள், கஷ்டங்கள், மரணப்பிடி, நோய்கள், பேய்கள், பலவீனங்கள், அந்தகார கிரிகள், சாபமான காரியங்கள் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் இருளில் நடந்தாலும் உங்களோடு கூட இருக்கிறார். சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் தேவர் என்னோடு கூட இருக்கிறீர். நாம் கவலைப்பட தேவையில்லை கர்த்தருடைய பிள்ளைகளே. அவரை மாத்திரம் நம்பி, அவர் நாமத்தை மாத்திரம் நம்பி சார்ந்து கொள்வோமா கர்த்தருடைய பிள்ளைகளே? அதே ஏசாயா தீர்க்கதரிசன 50ஆம் அதிகாரத்தில், அதே அதிகாரத்தில் ஆண்டவர் அநேக வசனங்களை ஏசாயாவுக்கு உணர்த்துகிறார், ஏசாயா தீர்க்கதரிசி உணர்த்துகிறார், இஸ்ரவேல் மக்கள் உணர்த்துகிறார். அவங்களுக்கு மாத்திரமல்ல, இது படிக்கிற, தியானிக்கிற, வாசிக்கிற, கேட்கிற உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் உதவி செய்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, அல்லேலூயா. அதே ஏசாயா 50ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார் என்பது 9ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், கர்த்தராகிய ஆண்டவர் செவியை திறந்தார். இதே போல அநேக வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். 7ஆம் வசனம் ஏசாயா 50:7 கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். 9ஆம் வசனம் கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். நாம் எதுக்கு கவலைப்பட தேவையில்லை. அல்லேலூயா. அதே ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் 26ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனம், ஏசாயா 26ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே உம்மை இல்லாமல் வேறே ஆண்டவர் மாதிரி எங்களை ஆண்டார்கள், இனி உம்மை மாத்திரம் சார்ந்து, முக்கியமாக கவனிக்கணும், இனி உம்மை மாத்திரம் சார்ந்து உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபடுத்துவோம். பல ஆண்டுகளாக பல வருஷங்களாக எதையெல்லாம் நாங்கள் சார்ந்திருந்தோம், எந்த மனிதரை சார்ந்திருந்தோம், பல ஐஸ்வர்யமான சார்ந்திருந்தோம், பல மனிதர்கள் நம்பியிருந்தோம் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனால் அவைகள்லாம் எங்களுக்கு வீணாய் போயிருக்கலாம், அவைகளாம் எங்களுக்கு நஷ்டமாக இருக்கலாம். ஆனால் இனி வரும் நாட்களில் அருமையாக சொல்றார், இனி உம்மை மாத்திரம் சார்ந்து உம்முடைய நாமத்தை மாத்திரம் பிரஸ்தப்படுத்த கர்த்தருடைய பிள்ளைகளே. இஸ்ரவேல் ஜனங்க அநேக தெய்வங்களை சோத்திரம் ஆண்டாங்க, அநேக தெய்வங்களை சொத்து வழிபட்டாங்க, அநேக மனிதர்களை பிரஸ்தாபப்படுத்துகிறாங்க, அநேக ராஜாக்களை பிரஸ்தாபப்படுத்துகிறாங்க. ஆனால் உணர்கிறாங்க. இன்றைக்கி நாம கூட இந்த புதிய ஆண்டு 2025ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 7 மாதம் கடந்து விட்டோம். 8ஆம் மாதத்தில் ஒரு பொருத்தமான போகிறோம். ஆண்டவரே, இனி வரும் நாட்களிலே எங்கள் வாழ்க்கையிலே சோத்திரம் மரணம் எங்களை பிரிக்கிற வரைக்கும் எங்கள் குடும்பம், எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை, சபை, தேசங்கள் இனி உம்மை மாத்திரம் சார்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உம்மை மாத்திரம் சார்ந்து கொண்டு உம் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, 2 நாளாகமம் கர்த்தருடைய பிள்ளைகள் நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு பகுதி 2 நாளாகமம் புஸ்தகத்தில் பார்க்கிறோம். 14ஆம் அதிகாரத்தில் இங்கு ஒரு ராஜா ஆசா ராஜா ஜெபிக்கிறார். 2 நாளாகமம் 14:11 ஆசா தன் தேவனாய் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே பலமுள்ளவர்களுக்காகிலும் பலனற்றவர்களுக்காகிலும் உதவி செய்த லேசான காரியம், எங்கள் தேவனாய் கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும், உம்மை சார்ந்து உன் நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்துக்கு முன்பாக வந்தோம், கர்த்தாவே நீரே எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றார். அல்லேலூயா. ஏன் சொல்கிறேன் என்றால், எங்கள் தேவனாய் கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும், உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் எங்களுக்கு எதிராக இருக்கிற சோத்திரம் கிட்டத்தட்ட 8 லட்சம் ஜனங்க இருக்கிறாங்க, சோத்திரம் அவருக்கு விரோதமாக எங்களை எப்போ மேற்கொள்ள விடாதேயும் என்று ஆசா ஜெபிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை நாளாகமம் புஸ்தகத்தை 14ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். சோத்திரம் எத்தியோப்பியனாகிய சேரா 10 லட்சம் ஜனங்கள் சோத்து இருக்கிறாங்க. ஆனால் ஆசா கிட்ட கிட்டத்தட்ட 8 லட்சம் ஜனம் தான் இருக்கிறாங்க. ஆனால் ஆசா ஜெபிக்கிற, ஆண்டவரே நான் உம்மை சார்ந்து எங்களை துணை நில்லும், கர்த்தர் அற்புதம் செய்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த எத்தியோப்பியா தேசத்து ராஜாவாகிய சேராவை ஓ சோத்திர ஆசா முறியடிக்கிறார். ஆசானை முறியடிக்கிறது கர்த்தருடைய பிள்ளைகளே. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேருடைய சூறாவளிகள், புயல்கள், ஓ கொந்தளிப்பு, மனுஷ ஆவிகள், மந்திரங்கள், சூனியங்கள், பயத்தின் ஆவிகள், திகிலின் ஆவிகள், எதிர்காலத்துக்கு ஒரு கேள்வி, பயம், ஓ ஊழியத்தை குறித்து பல நடுக்கம், எது வந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளே மாற்ற வல்லவராயிருக்கிறார். உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்கள் வேலை ஸ்தலத்தை குறித்து, உங்கள் வாழ்க்கையை குறித்து, ஓ திருமண காரியத்தை குறித்து, குழந்தை பாக்கியத்தை குறித்து கர்த்தருடைய பிள்ளைகளே, ஓ சோதரன் கையின் பிரயாசங்களை குறித்து எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஜெபிக்க வேணும். ஏசாயா 50ஆம் அதிகாரத்தை 10ஆம் பார்க்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரே எங்களோடு கூடி இருப்பீராக, எங்களுக்கு துணை செய்வி என்று சொல்லி ஜெபிக்க ஒரு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தாவே நாங்களும் நம்பி நாங்கள் உம்மை சார்ந்து கொள்வோம். எங்கள் தேவனாய் கர்த்தாவே நாங்கள் உம்மை நம்பி சார்ந்து கொள்வோம். ஜெபிப்போமா கர்த்தருடைய பிள்ளைகளே? கண்களை மூடி பார்த்து ஜெபிக்க போகிறோம். தாயின் கருவிலிருந்து நாள் வரைக்கும் கர்த்தர் ஏந்தி சுமந்து தப்புவித்த தேவன் இனிமேலும் உன்னையும் உன் குடும்பத்தாரும் உன் பிள்ளைகளையும் ஓ சோத்திரம் தேசத்து ஜனங்களையும் உன் சொந்த பந்தங்கள் இரத்த கலப்புகள் ஓ யாரெல்லாம் ஜெபிக்கிறோமோ கர்த்தருடைய பிள்ளைகளே, சோத்திரம் அந்த ஜனங்கள்லாம் கர்த்தரை சார்ந்து ஓ அவரை நம்பும் போது கர்த்தருடைய பிள்ளைகளே அநேக இருளான வாழ்க்கை கர்த்தர் வெளிச்சமாக்குகிறார், அந்தகார கிரியை அழிக்கிறார், ஓ பாவத்தை மன்னிக்கிறார், கிருபை வைக்கிறார் கர்த்தருடைய பிள்ளைகளே. அப்படியே கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த 2025ஆம் ஆண்டு 8ஆம் மாதத்தில் ஓ தகப்பன் ஏசாயா 50:10 அவன் கர்த்தருக்கு அப்பா கர்த்தரை நம்பி இந்த தேவனை சார்ந்து கொள்ள கடவன் என வசனம் முடியாத தகப்பனே, நாங்கள் இனி வரும் நாட்களே உம்மை மாத்திரம் சார்ந்து கொள்ள வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே, வேறு யாரும் அல்ல கர்த்தாவே, நீரே எங்களுக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்துக்கால் துணையுமாயிருக்கிற தகப்பனே, எங்கள் ஆயுஷ்களை பூர்ணப்படுத்துவீராக தகப்பனே, வியாதிப்பட்ட மக்களுடைய பலவீனத்தை மாற்றுவீராக தகப்பனே. ஓ கஷ்டத்தோடு ஓ தகப்பனே வெளியே சொல்ல முடியாத பாரத்தோடு இருக்கிற எல்லா மக்களும் விடுதலாக்குமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மனுஷிகாவி மேற்கொள்ளக்கூடாது ஆண்டவரே, மனிதர்களை மேற்கொள்ளக்கூடாது, தேவன் நீரே ஆளுகை செய்வீராக தகப்பனே. உயிர்த்து வருகிற தடைகளை மாற்றி போடுவீராக, உயிர்த்து வருகிற சோர்வை மாற்றி போடுவார் ஜெபிக்க ஆண்டவரே. ஒவ்வொரு சபையிலும் ஆத்துமாக்களை கொலைகளாய் தருவீராக, ஊழியர் எழும்பி பிரகாசிக்கட்டையா, குடும்ப தலைவர் எழும்பி பிரகாசிக்கட்டையா, தேசத்தின் ராஜாக்கள் அதிகாரிகள் தகப்பனே தங்களுடைய பணியை சரியாய் செய்ய கிருபையை ஞானத்தை தாங்கப்பா. அவர்கள் உம்மை அண்டிக் கொள்ள உம்மை துதிக்க சோத்தரிக்க கிருபை தெரிவீராக. எங்கள் சிறையிருப்பெல்லாம் மாற்றும் தகப்பனே. ஏசாயா 50:10 தகப்பனே, ஓ அவன் கர்த்தரை நம்பி தேவனை சார்ந்து கொள்ள வசனமுடியாக நாங்கள் இந்த மாதம் முழுதும் இருக்கிற 5 மாதம் முழுதும் வருகிற காலங்கள் முழுதும் எங்கள் ஜீவன நாளெல்லாம் நாங்கள் உம்மை நம்பி ஓ உம்மை சார்ந்து கொள்ள கிருபை தாங்க. கர்த்தரை நம்பியிருக்கிறவனையும் கிருபை சூழ்ந்து கொள்ளும், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஓ அவன் கர்த்தர் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் உயர்ந்த அடைக்கலத்தை வைப்பேன் என்று நூற்றுக்கணக்கான வாக்கு தத்தங்களை சொன்ன தேவன் ஐயா, அந்த வாக்குத்தை சொல்லி ஜெபி கிருபை தாங்க. இந்த ஜெபத்தில் கேட்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், இந்த வசனத்தை கேட்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பல ஆயிரங்களுக்கு விடுதலை உண்டாவதாக, சுகம் உண்டாவதாக, அற்புதம் நடக்கணுமா ஜெபிக்கிறோம், அதிசயம் நடக்கணுமா ஜெபிக்காண்டவரே. ஓ எல்லா விபத்து நாசம் மோசம் வெளியே பாதுகாத்துக் கொள்ளுங்க, கண்மணி போல பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவங்கள நடக்கிற காத்து கைகூடி வரப்பணிவராக. உம்மை மாத்த நம்ப, உம்மை சார்ந்து கொள்ள, தேவ சமூகத்தை கிட்டி சேர கிருபை ஜெபிக்காண்டவரே. இரவும் பகலும் உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி பார்க்க கிருபை தாங்க. உம்முடைய பிள்ளைகள் ஊழியக்கார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறையா.
சகல துதி கன மகிமெல்லாம் உமக்கையா. இயேசுவின் மூலம் ஜெபமில்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன்.